எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டு எகிப்து தேசத்தில் ஒரு மனநல காப்பகம் இருக்குது. அங்கேருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இரநூத்தி பதிமூணு மனநல நோயாளிகள் எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்சு ஊர் முழுக்க ஒரே கலவரம் ஆயிடுச்சு. இவங்களுக்கா அந்த நடத்துனவங்களுக்கா பயம்னாலும் பயம், ஐயோ இத்தனை பேர் தப்பிச்சு போயிட்டாங்களே, எப்படி இப்போ அவங்கள பிடிக்கிறதுன்னு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அப்போ போடும்போது அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு ஒரு சீக்ரெட்டு தெரியும், அந்த அதை நம்ம செஞ்சோம்னா அவங்கெல்லாம் வந்து நம்மளோட சேர்ந்துக்குவாங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னா ஒரு விசில் மட்டும் கொடுங்க, எனக்கு ஒரு பத்து பேர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணுறாங்கன்னா, நான் விசில் ஊதிக்கிட்டே முன்னாடி போவேன், நீங்கள் எல்லாம் ட்ரெயின் மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொருத்தர் சட்டையை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே ரயில் விளையாட்டு விளையாடலாம், ஊர் முழுக்க விளையாடலாம், அப்போ அவங்கெல்லாம் வந்து சேர்ந்துக்குவாங்கன்னு சரின்னு ஆரம்பிச்சிட்டாங்க விளையாட்டை. ஊர் முழுக்க ஊதிக்கிட்டு போனால் எல்லாம் வந்து வந்து பெட்டியில் ஏறிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த விளையாட்டுல. அப்படி பார்க்க போனால் அவங்க அவர் வந்து எல்லாருமே வந்துட்டாங்க, காணா போனவங்க எல்லாம் வந்துட்டாங்க. காணா போனவங்களை விட காணா போகாதம வெளியிலேருந்து வந்தவங்க தான் நிறையா. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், காணா போனது இரநூத்தி பதிமூணு, வந்தது அறுநூத்தி பதினஞ்சு பேருக்கு மேலே வந்துட்டாங்க, என்னடா பண்றதுன்னு சொல்லி ஆனால் உள்ள கொண்டு போய் எல்லாம் அடைச்சாச்சு. அடைச்சிட்டு ஐயோ இவங்களை பார்க்கணுமே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வேற. இது இப்படியே இருக்கட்டும். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, இது மாதிரிதான் வெளியில நம்ம எல்லாருமே சுத்திக்கிட்டு திரியிறோம். ஒரு விதத்துல நம்ம எல்லாருமே பைத்தியம்தான், அது எதுலன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அந்த பைத்தியக்காரத்தனத்துல இருந்து மத்தவங்களை நம்ம பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கிட்ட வரைக்கும் நம்ம நல்லவங்களா தான் இருப்போம். அதனால நம்மளோட பைத்தியம் வந்து மற்றவங்களை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். எந்த விதத்துலையும் எதுவாக இருந்தாலும் சரி, மற்றவங்களை தொந்தரவு பண்ணாமல் இருந்தோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம நல்ல விதத்தில் முன்னேறலாம். நம்மளும் சந்தோஷமா இருப்போம், நம்ம கூடவும் இருக்கவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி சந்தோஷமா இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.